ஏற்பாட்டுக்கு தசமபாகம் உண்டா அப்படின்னா நம்ம ஏற்கனவே பார்த்தோம். தசமபாகம் எங்க எழுதப்பட்டுள்ளது? லேவியராகமம் இருபத்தி ஏழு இருபத்தி ஏழு முப்பது, உபாகமம் பதினாலு, உபாகமம் இருபத்தி ரெண்டு பதினாலுல இருந்து பத்தொன்பது எடுங்க. லேவியராகமம் இருபத்தி ஏழு முப்பது எடுங்க. ஆ தேசத்திலே நிலத்தின் வித்திலும்
விருட்சங்களின் கனியிலும் தசமபாகம் எல்லாம் கர்த்தருக்கு உரியது.
விருட்சங்களின் கனியிலும் தசமபா தசமபாகம் எல்லாம் கர்த்தருக்கு உரியது,
அது கர்த்தருக்கு பரிசுத்தமானது.
அது கர்த்தருக்கு பரிசுத்தமானது. பாருங்க, உபாகமம் உபாகமம் பதினாலு இருபத்தி ரெண்டுல இருபத்தி மன்னிச்சுக்கோங்க, உபாகமம் பதினாலு இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தி ஒன்பது. தப்பா, உபாகமம் பதினாலு இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தி ஒன்பது குயிக்கா படிங்க.
நீ உன் தேவனாகிய கர்த்தருக்கு எப்பொழுதும் பயந்திருக்க பழகும்படிக்கு வருஷந்தோறும் நீ விதைக்கிற விதைப்பினாலே வயலில் விளையும் எல்லா பலனிலும் தசமபாகத்தை பிரித்து உன் தேவனாகிய கர்த்தர் தமது நாமம் விளங்கும்படி தெரிந்து கொள்ளும் ஸ்தானத்திலே உன் தானியத்திலும் உன் திராட்சரசத்திலும் உன் எண்ணெயிலும் தசமபாகத்தையும் உன் ஆடு மாடுகளின் தலையீற்றுகளையும் அவருடைய சந்நிதியில் புசிப்பாயாக. உன் தேவனாகிய கர்த்தர்
இதுல ரெண்டு விஷயம் தெரியுது. ஒண்ணு, ஒரு ஸ்தானம் இருக்கணும், ஒரு டெம்பிள் இருக்கணும், அவர் சந்நிதியிலே புசிக்கணும். இதுக்குதான் அடுத்தது
உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்கும் காலத்தில் உன் தேவனாகிய கர்த்தர் தமது நாமம் விளங்கும்படி தெரிந்து கொண்ட ஸ்தானம் உனக்கு வெகு தூரமாய் இருக்கிறதினால்
அது அது எருசலேம் தேவாலயம்.
வழி பிரயாணத்தின் வெகு தொலைவின் நிமித்தம் நீ அதை கொண்டு போக கூடாது இருக்குமானால் அதை பணமாக்கி பண முடிப்பை உன் கையிலே பிடித்துக்கொண்டு உன் தேவனாகிய கர்த்தர் தெரிந்து கொண்ட ஸ்தலத்திற்கு போய் அங்கே உன் இஷ்டப்படி ஆடு மாடு திராட்சரசம் மதுபானம் மது
படிங்க படிங்க.
முதலான சகலத்தையும் பணம் கொடுத்து வாங்கி உன் தேவனாகிய கர்த்தருடைய சந்நிதியில் நீயும் உன் குடும்பத்தாரும் உன் வாசல்களில் இருக்கிற லேவியனும் புசித்து சந்தோஷப்படுவீர்களாக.
மதுபானம் இதுதான் தசம பாகம். பத்து பர்சன்ட் கேஷா வாங்குறதுக்கு எங்கேயாவது இருக்கா? தேடி பாருங்க.
லேவியனுக்கு உன்னோட பங்கும் சுதந்திரமும் இல்லாதபடியால் அவனை கைவிடாயாக. மூன்றாம் வருஷத்தின் முடிவிலே அவ்வருஷத்தில் உனக்கு வந்த பலன் எல்லாவற்றிலும் தசம பாகத்தை பிரித்து உன் வாசல்களில் வைக்க கடவாய். லேவியனுக்கு உன்னோட பங்கும் சுதந்திரமும் இல்லாதபடியினால் அவனும் உன் வாசல்களில் இருக்கிற பரதேசியும் திக்கற்றவனும் விதவையும் வந்து புசித்து திருப்தி அடைவார்களாக. அப்பொழுது உன் கை செய்யும் வேலையிலெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார்.
இதுல எங்கேயாவது எங்கேயாவது பணமா கொடுக்கறதுக்கு இருக்கா?
பத்து பர்சன்ட் உங்கள்ட்ட பணம் கேட்கறாங்களே, இது எங்க இருக்கு? இது இது முதல்ல எழுதப்பட்டது யாருக்கு எழுதப்பட்டது? இஸ்ரவேலருக்கு. நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம், கிறிஸ்து நியாயப்பிரமாணத்தின் முடிவா இருக்கிறார். நியாயப்பிரமாண சாப்டர்ல பார்த்துட்டோம். இது நியாயப்பிரமாணம். உபாகமம் லேவியராகமம் ரெண்டும் நியாயப்பிரமாணம். இது நமக்கு தரப்படல, நமக்கு எதிரியாகிய இஸ்ரவேலருக்கு தரப்பட்டது. க்ளோஸ்ட். இயேசு சிலுவையில மரிச்ச உடனே இது க்ளோஸ்ட் கம்ப்ளீட்லி. இது கம்ப்ளீட்லி க்ளோஸ்ட். அப்ப தசம பாகங்கிற வார்த்தையே நம்ம வாயில உச்சரிக்க கூடாது, உச்சரிக்க கூடாது. இயேசுவா பார்த்து இந்த புஸ்தகத்தை இதுல இருக்கட்டும்னு வச்சிருக்காரு. சும்மா பழசு எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டு வச்சிருக்கிறாரு. அடுத்தது இன்னொன்னு என்ன தெரியுமா? இதை இங்க வச்சுட்டு இந்த கோலை கொடுத்த மாதிரி இவன் அதை உபயோகிக்கிறானான்னு பாக்குறாரு. யார் உபயோகிப்பாத? திருடு பண்றவன் மட்டும்தான் இதை எடுப்பான். திருடனுக்கு ஒரு வழி போட்டு கொடுக்கிறார். இயேசு பரலோகத்துல எல்லாரும் வரணும்னு அவர் எதிர்பார்க்கல. தனக்கு நேசிக்கிறவங்களை, தன்னை நேசிக்கிறவங்க மட்டும் எழுதிட்டார். இடுக்கமான வாசல் வழியாய் பிரவேசிங்கள் சொல்லிட்டு அந்த வழியை கண்டுபிடிக்கிறவர்கள் ஐயா சிலர். மத்தேயு அஞ்சு பதினாலுல சிலர்னு சொல்லிட்டாரு. இவ்வளவு தெளிவா சொன்ன பிறகு கூட்டத்தோட போறான். ஒரு லட்சம் பேர் இருக்கான்னு போனானா அவன் எங்க போறான்? அப்போ ஒரு லட்சம் பேர் இருக்க சபையில நான் மெம்பர் ஸ்டைலா சொல்லிக்கிறான். ஐம்பதாயிரம் பேர் இருக்கிற சபையில நான் இருக்கிறேன். கூட்டத்தோட போனாலே நரகம் தான். அதில் பிரவேசிக்கிறவர்கள் சிலர்னு இருக்குது, சிலர்னு இருக்கு. அப்ப எவ்வளவு எச்சரிக்கையோட இருக்கணும் சிஸ்டர். இந்த வார்த்தையை பார்த்தோம்னா நடுங்கணுமா இல்லையா? எம்மாடி, நான் ரட்சிக்கப்பட்டனா இல்லையா, நான் பரலோகம் போறேனா இல்லையா, தேடி பார்க்கணும், டக்குன்னு தேடி பார்க்கணும். அந்த சிலர் கேட்டகரியில நான் இருக்கிறேனா இல்லையா? ஏன்னா அது நரகங்கிறது ரியல் எட்டர்னிட்டி, கம்ப்ளீட் அக்கினியும் கந்தகம் எரியிற கடல் எட்டர்னிட்டி. அதுக்கு போறதுக்கு நம்ம அவ்வளவு அவசரப்படலாமா? எவ்வளவு கவனமா இருக்கணும். இவன் இவன் பிள்ளைக்கு கல்யாணம் பண்றதுக்கு, பிள்ளைக்கு படிக்க வைக்கிறதுக்கு என்னம்மா குப்புற விழுறானுங்க, சைன்னு இருக்கும், அசிங்கமா இருக்கும் இவங்க பண்ற வேலை. இயேசு சொல்லியிருக்காரு மத்தேயு பத்து முப்பத்தி ஏழுல சொல்றாரு. மத்தேயு பத்து முப்பத்தி ஏழு, தகப்பனையாவது தாயையாவது என்னிலும் அதிகமா நேசிக்கிறவன் எனக்கு பாத்திரன் அல்ல, மகனையாவது மகளையாவது என்னிலும் அதிகமா நேசிக்கிறவன் எனக்கு பாத்திரன் அல்லன்னு இருக்காரு. ஆனா இவனுக்கு போற போக்கி ச்ச அவ்வளவு மோசமா இருக்கு. தாம் புள்ள, தாம் மனைவி, தாம் வீடு, இப்படிதான் இருக்கிறாங்க. பரலோக ராஜ்யத்துக்கு அவங்கள போக்கஸே பண்ணல, போக்கஸே பண்ணல, போக்கஸே பண்ணல. போக்கஸ் பண்ணினா அவன் அங்க பார்க்கவே மாட்டான். இயேசுடைய ராஜ்யத்தை மட்டும் தான் முதல்ல தேடுவான். பிள்ளைகள் அது பாட்டுக்கு லைன்ல வருவாங்க. அது பாட்டுக்கு ஏற்ற காலத்துல பிள்ளைகளை கரெக்டா லைன்ல கொண்டு போவார், விடமாட்டாரு, இருக்குவாரு, தூதனை வச்சு இறுக்கி கொண்டு வருவாரு, கொண்டு வருவாரு. அவர் வார்த்தையில பொய் சொல்றவர் அல்ல, பொய் சொல்றவர் அல்ல.
பாருங்க, இவன் எப்படி பண்ணிருக்காங்க. அடுத்தது எல்லாரையும் பயமுறுத்தி சொல்ற வசனம் இது. எல்லா பாஸ்டருக்கும் பிடிச்ச வசனம். இந்த ஒரு பாஸ்டர் தாமஸ் ராஜுங்கிற எழுதின வசனம், முக்கியமான வசனம். மல்கியா மூன்று எட்டுல இருந்து பத்து படிப்புமே பழைய ஏற்பாடுல.
மனுஷன் தேவனை வஞ்சிக்கலாமா?
மனுஷன் தேவனை வஞ்சிக்கலாமா?
நீங்களோ என்னை வஞ்சிக்கிறீர்கள்.
ஆ
எதிலே உம்மை வஞ்சித்தோம் என்கிறீர்கள்?
ம்
தசம பாகத்திலும் காணிக்கையிலும் தானே.
ஆ நீங்கள் சபிக்கப்பட்டவர்கள்.
நீங்கள் சபிக்கப்பட்டவர்கள். ஜனத்தாராகிய நீங்கள் எல்லாரும் என்னை வஞ்சித்தீர்கள்.
ஆ
என் ஆலயத்தில் ஆகாரம் உண்டாயிருக்கும்படி தசம பாகங்களை எல்லாம் பண்டகசாலையிலே கொண்டு வாருங்கள்.
ஆ Hold on. என் ஆலயம்.
அப்
இன்னைக்கு ஆலயம் எங்க இருக்கு?
நம்ம தான் ஆலயம்.
புதிய ஏற்பாட்டுல ஆலயம் எங்க இருக்கு? அதையும் இன்னொரு பக்கம் வாய்களையே பிரசங்கம் பண்ணிக்கிறானுங்க. ஒன்னு கொரிந்தியர் மூணு. இல்ல நீங்க வெயிட் பண்ணுங்க, நீங்க வெயிட் பண்ணுங்க. ஒன்னு கொரிந்தியர் மூணு பதினாறு பதினேழுல ஆறு பத்தொன்பதுல நம்ம பாக்குறோம். நம்ம தான் அவருடைய ஆலயம். நம்ம தான் அவருடைய ஆலயம். நம்ம தான் அவருடைய ஆலயம். மகா உட்கார். ஆ, நம்ம தான் அவருடைய ஆலயம். அப்போ என் ஆலயத்தில் ஆகாரம் உண்டாயிருக்கும்படிக்கு அப்படின்னா தசம பாகங்களை எல்லாம் பண்டசாலையில கொண்டு வராங்கன்னா நம்ம தான் ஆலயம்னா இது பாக்கெட் கூட இல்லம்மா. பண்டசாலை ஒருவேளை இங்க வச்சிருக்கோமோ? ஏதாவது நம்ம பண்டசாலை எதுவும் வச்சிருக்கோமா சிஸ்டர் ரேகா? என் ஆலயத்தில் ஆகாரம் உண்டாயிருக்கும். ஒருவேளை வயிற்றுல அப்படி போட்டு சில ஆம்பளைங்களை பார்த்தா பொம்பளைகள் மாதிரி போட்டு வச்சிருப்பாங்க. பண்டசாலை இதுதானா? வயிறு தான் பண்டசாலையா? கிடையாது. புதிய ஏற்பாட்டு பழைய ஏற்பாட்டுக்கு பழைய ஏற்பாட்டுக்கு வித்தியாசம். பழைய ஏற்பாட்டுல கட்டடம் ஆலயம், புதிய ஏற்பாட்டுல நீங்களும் நானும் தான் ஆலயம். என் ஆலயத்தில் ஆகாரம் உண்டாயிருக்கும்படி உங்கள் தசபாகங்களை எல்லாம் பண்டசாலையில் கொண்டு வந்து சேருங்கள். அப்பொழுது
அப்பொழுது நான் வானத்தின் பலகணிகளை திறந்து இடம்
அப்பொழுது நான் வானத்தின் பலகணிகளை திறந்து
இடம் கொள்ளாமற் போகும் மட்டும்
இடம் கொள்ளாமல் போக மட்டும்.
உங்கள் மேல் ஆசீர்வாதத்தை வருஷிக்க மாட்டோனோ என்று அதனால் என்னை சோதித்து பாருங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார்.
இது இது மல்கியா புஸ்தகம். ஆசாரியர்கள் ஆசாரியர்களை போட்டு திட்டி எழுதியிருக்கிறார் இதுல. இது புதிய ஏற்பாடே கிடையாது. பழைய ஏற்பாட்டுல தசமபாகம் நியாயப்பிரமாணம். ஆனா புதிய ஏற்பாட்டுல யார் சபிக்கப்பட்டவங்க? இவங்க சபிக்கப்பட்டவங்க தானே ஏமாத்துறாங்க. நீங்க தசம பாகம் கொடுக்கலன்னா, பத்து பர்சன்ட் கொடுக்கலன்னா உங்க வீட்டுல சாபம், அப்படித்தானே சொல்லிட்டு இருக்காங்க. ஓகே, புதிய ஏற்பாட்டுல யார் சபிக்கப்பட்டவங்க? மத்தேயு இருபத்தைந்து நாற்பத்தி ஒன்னு. மத்தேயு இருபத்தைந்து நாற்பத்தி ஒன்னு படி.
இரண்டு ஸ்திரீகள்
ஆஹா, தப்பா படிக்கிறீங்க. மத்தேயு இருபத்தைந்து நாற்பத்தி ஒன்னு. அப்பொழுது இடது பக்கத்தில் நிற்பவர்களை பார்த்து
அப்பொழுது இடது பக்கத்தில் நிற்பவர்களை பார்த்து, அவர் சபிக்கப்பட்டவர்களே, என்னை விட்டு பிசாசுக்காகவும் அவன் தூதர்களுக்காகவும் ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிற நித்திய அக்கினியிலே போங்கள்.
பார்த்து அவர் சபிக்கப்பட்டவர்களே. ஆ ஆ யாருக்கு? பாருங்க, இங்க இயேசு சொல்றாரு. இது சிலபஸ், புது சிலபஸ். இது புதிய ஏற்பாடு, புதிய சிலபஸ், புதிய சிலபஸ். ஐயா, இது கேள்விப்பட்டிருக்கீங்களா அந்த வசனம்?
இயேசுதான் சொல்லியிருக்காரு, சபிக்கப்பட்டவர்களே பிசாசுக்காவும் அவனுக்கு ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிற அவனுடைய தூதர்களுக்கும் ஆயத்தம் பண்ணப்பட்ட இடத்திற்கு போங்க, நரகத்துக்கு போங்க. ஏன் தசம பாகம் கொடுக்கலையா? அடுத்து சொல்றாரு பாருங்க, நாற்பத்தி ரெண்டு.
பசியாயிருந்தேன், நீங்கள் எனக்கு போஜனம் கொடுக்கவில்லை.
பசியாயிருந்தேன். ஹா ஆ
தாகமாயிருந்தேன், நீங்கள் என் தாகத்தை தீர்க்கவில்லை.
ஆ ஆ சரி ஆ ம்
அந்நியனாயிருந்தேன், நீங்கள் என்னை சேர்த்து கொள்ளவில்லை. வஸ்திரம் இல்லாதிருந்தேன், நீங்கள் எனக்கு வஸ்திரம் கொடுக்கவில்லை.
ம் ம்
வியாதி உள்ளவனாயும் காவலில் அடைக்கப்பட்டவனாயும் இருந்தேன், நீங்கள் என்னை விசாரிக்க வரவில்லை என்பார்.
ஆ ஆ
அப்பொழுது அவர்களும் அவருக்கு பிரதியுத்தரமாக, ஆண்டவரே, உம்மை பசி உள்ளவராகவும் தாகம் உள்ளவராகவும் அந்நியராகவும் வஸ்திரம் இல்லாதவராகவும் வியாதிப்பட்டவராகவும் காவலில் அடைக்கப்பட்டவராகவும் நாங்கள் எப்பொழுது கண்டு உமக்கு உதவி செய்யாதிருந்தோம் என்பார்கள்.
ஆ ம் ஆ ஆ ஆ ஆ ம் ஆ ஆ ஆ ஆ
அப்பொழுது அவர் அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, மிகவும் சிறியவர்களாகிய இவர்களில் ஒருவனுக்கு நீங்கள் எதை செய்தீர்களோ செய்யாதிருந்தீர்களோ
ஆ ஆ செய்யாதிருந்தீர்களோ, மிகவும் சிறியவனாக இவர்களில் ஒருவனுக்கு நீங்கள் எதை செய்யாதிருந்தீர்களோ
அதை எனக்கே செய்யாதிருந்தீர்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்பார்.
ம் அப்படின்னா ரோட்ல போற எளியவனுக்கு சாப்பாடு இல்லாதவனுக்கு சாப்பாடு கொடுத்தா அதுதான் இயேசுவுக்கு செய்யறது. வஸ்திரம் இல்லாதவனுக்கு வஸ்திரம் போட்டு கொடுத்தா அதுதான் இயேசுவுக்கு செய்யறது. தாகம் இல்ல தாகம் இல்ல தண்ணி இல்லைங்கிறவனுக்கு தண்ணி கொடுக்கறது தான் இயேசுவுக்கு செய்யறது. அடுத்து அதுல பாருங்க, அந்த இந்த பிரகாரம் நாற்பத்தோராவது வசனம், நாற்பது இல்ல நாற்பத்தி ஆறு.
அந்தப்படி இவர்கள் நித்திய ஆக்கினையை அடையவும் நீதிமான்களோ நித்திய ஜீவனை அடையவும் போவார்கள் என்றார்.
அந்தபடி இவர்களுக்கு நரகம். இந்த நீதிமான்கள் யாரு? அதே மத்தேயு இருபத்தஞ்சுல முப்பத்தி ரெண்டுல இருந்து பாருங்க, முப்பத்தி மூணுல இருந்து பாருங்க. மத்தேயு இருபத்தஞ்சு நேரம் இல்ல, முப்பத்தி மூணுல இருந்து பாருங்க.
செம்மறியாடுகளை தமது வலது பக்கத்திலும் வெள்ளாடுகளை தமது இடது பக்கத்திலும் நிறுத்துவார்.
ஆ ம் ம்
அப்பொழுது ராஜா தமது வலது பக்கத்தில் நிற்பவர்களை பார்த்து, வாருங்கள், என் பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே, உலகம் உண்டானது முதல் உங்களுக்காக ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிற ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ளுங்கள்.
ம் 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 பரலோகத்தை சுதந்திரித்துக் கொள்ளுங்க. இருங்க சிஸ்டர், இப்போ நான் ஒரு பாஸ்டர்னு வச்சுக்கோங்க. இதுக்கு அடுத்து அடுத்தது உங்களை படிக்க விட மாட்டேன். நான் சொல்லுவேன், பரலோக ராஜ்யம் உங்களுக்கு கிடைக்கும், பாஸ்டர் காலை நீங்க தடவி விடுங்கள், அந்த ஷூ எல்லாம் பண்ணி விடுங்க, புல்பீட்டை தொடச்சு வைங்க, ஞாயிற்றுக்கிழமை சேர் தூக்குற ஊழியம், பெருக்கிற ஊழியம், புல்பீட் தொடக்கிற ஊழியம், இதெல்லாம் கரெக்டா பண்ணுங்க, சபையில அதெல்லாம் ஒழுங்கு பண்ணுங்க, வர்றவங்களை ரிசீவ் பண்ணுங்க, இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பரலோகம். ஆ அது மட்டும் காணாது. கரெக்டா ஞாயிற்றுக்கிழமை எட்டு மணிக்கு சபைனா ஏழு ஐம்பத்தஞ்சுக்கு வந்துடணும். அப்புறம் பத்து மணிக்கு முடியுதுன்னா ரெண்டு பன்னெண்டு மணி வரைக்கும் இருந்து வேலை பார்த்துட்டு போகணும். அடுத்தது பத்தாசம பாகத்தை பத்து பர்சன்ட் கிராஸ் சேலரி, நெட்ல இல்ல கிராஸ் சேலரியில கொண்டு வரணும். எந்த காரணம் கொண்டு பிரிச்சா நீங்க சபிக்கப்பட்டவங்க. இவ்வளவும் பண்ணிட்டீங்க அப்படின்னா கரெக்ட். அப்புறம் கரெக்டா மெசேஜ் கொடுக்கும்போது வந்துடும். ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைய என்ன கூட சபை கூடுதல் விட்டுறவே கூடாது.
இப்படி பண்ணீங்கன்னா உங்களுக்கு பரலோகம்னு சொல்லி இப்படி பாஸ்டரா நான் இருந்தேன்னா உங்களுக்கு பொய் சொல்லுவேன். ஆனா இயேசு என்ன சொல்றாரு பாருங்க, பசியாயிருந்தேன், எனக்கு போஜனம் கொடுத்தீர்கள்.
பசியாயிருந்தேன், எனக்கு போஜனம் கொடுத்தீர்கள். தாகமாயிருந்தேன், என் தாகத்தை தீர்த்தீர்கள்.
ஆ, பாஸ்டர் தாகம் இல்ல, ரோட்ல போறவனுடைய தாகம். ஆ ஆ
அந்நியனாயிருந்தேன், என்னை சேர்த்து கொண்டீர்கள்.
ஆ ம் ம் ஆ
வஸ்திரம் இல்லாதிருந்தேன், எனக்கு வஸ்திரம் கொடுத்தீர்கள். வியாதியாயிருந்தேன், என்னை விசாரிக்க வந்தீர்கள்.
ஆ ஆ
காவலில் இருந்தேன், என்னை பார்க்க வந்தீர்கள் என்பார்.
ஆ இவங்களுக்கு பேர் நீதிமான்கள்.
அப்பொழுது நீதிமான்கள்
அப்பொழுது நீதிமான்கள் அவருக்கு பிரதியுத்தரமாக, ஆண்டவரே,
அவருக்கு பிரதியுத்தரமாக, ஆண்டவரே, நாங்கள் எப்பொழுது உம்மை பசியுள்ளவராக கண்டு உமக்கு போஜனம் கொடுத்தோம்?
ஆ ஆ
எப்பொழுது உம்மை தாகமுள்ளவராக கண்டு உம்முடைய தாகத்தை தீர்த்தோம்?
ம் ஆ
எப்பொழுது உம்மை அந்நியராக கண்டு உம்மை சேர்த்து கொண்டோம்?
ம் ம்
எப்பொழுது உம்மை வஸ்திரம் இல்லாதவராக கண்டு உமக்கு வஸ்திரம் கொடுத்தோம்?
ம் ம்
எப்பொழுது உம்மை வியாதி உள்ளவராகவும் காவலில் இருக்கிறவராகவும் கண்டு உம்மிடத்தில் வந்தோம் என்பார்கள்.
ம் ம் ஆ
அதற்கு ராஜா பிரதியுத்தரமாக, மிகவும் சிறியவராகிய என் சகோதரரான இவர்களில் ஒருவனுக்கு நீங்கள் எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்பார்.
ம் ம் ஆ ம் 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 இவர் சகோதரன்கிறாரு. உடனே இவங்க அதை திருச்சிக்கிட்டாங்க, சகோதரன்னா பாஸ்டர். மிகவும் சிறியவனாகிய ஒருவனை இவர் என்ன சொல்றாரு, தன்னுடைய சகோதரன்காரு. மிகவும் சிறியவனா ஒருத்தனுக்கு நீங்க எதை செஞ்சீங்களோ அதை எனக்கே செஞ்சீங்க. அடுத்தது சொல்றாரு, மிகவும் சிறியரான இவனுக்கு எதை செய்யலையோ எனக்கு செய்யல. அப்ப பரலோகத்துக்கு போறதுக்கு நார்ம்ஸ் என்ன, குவாலிஃபிகேஷன்? இயேசுவுக்கு கொடுக்கிற குவாலிஃபிகேஷன் என்ன? ஏழைகளுக்கு உதவி பண்றது தான் இயேசுவுக்கு உதவி பண்றது. இதுக்கு தான் நல்ல சமாரியன் ஓமை வச்சார். உன்னை நேசிக்கிறது போல பிறனை நேசி, நல்ல சமாரியன் ஓமை லூக்கா பத்தாவது அதிகாரத்துல பாக்குறோம். கொடுக்கிறாரு, அழகா எழுதியிருக்கிறாரு புதிய ஏற்பாட்டுல. சபிக்கப்பட்டவன் யாருன்னா ஏழைக்கு உதவாதவன் தான் சபிக்கப்பட்டவன். இப்போ இந்த பத்து பர்சன்ட் பணத்தை எடுத்துருந்தாங்க. இதனால சபை உறுப்பினர்கள் என்ன நினைக்கிறாங்க, ஏழைக்கு உதவுனாலும் பிடிக்க மாட்டேங்குது. ஏ உனக்கு நாங்க எங்க தருவோம், நாங்க இயேசுவுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி யாருக்கு கொண்டு கொடுக்குறாங்க? லூசிபருக்கு கொடுக்குறாங்க. பாஸ்டர் தான் லூசிபர், பாஸ்டர் தான் லூசிபர். கொண்டு லூசிபர் கொண்டு கொடுக்குறாங்க. பெருசா இருக்கிற பணத்தெல்லாம் போட்டு கொண்டு கொடுக்குறாங்க. ஆனா உண்மையில இயேசு எங்க இருக்கிறாரு? ரோட்ல பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. அதான் இயேசு. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல யாரும் கவனிப்படாம அனாதை பணமா கிடக்குறாங்க, அவங்க தான் இயேசு. இப்ப புரியுதா ஏன் ஏழை மக்கள் இருக்காங்கன்னு? ஏன் ஏழை மக்கள் இருக்காங்கன்னு புரியுதா?